Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே எப்படி நீங்கள் வந்து பூஜை ரூம் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதற்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் நான்வெஜ் சாப்பிடுவேன். அதாவது வெனஸ்டே, சண்டே ரெண்டு நாள் வந்து சாப்பிடுவேன். ஆனால் என்னோடய வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் இன்றைக்கி தான் சாப்பிட்ணும், இன்றைக்கி சாப்பிடவே கூடாது அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அது வந்து அவங்களோட விருப்பம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அவங்களோட ஆசைக்காக ஆசையை வந்து என்னோட விருப்பத்துக்காக நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயமா நான் நினைக்கிறேன். அதனால நான் வந்து ஏன் நான் சாப்பிடாம இருந்தாலும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எனக்கு நான் சாப்பிடாத நாளாக இருந்தால் கூட செஞ்சு தருவேன். செவ்வாய்க்கிழமையில இல்லைன்னா வந்து பிரதோஷ நாட்களில் இல்லைன்னா வந்து சனிக்கிழமையில இது போல் நாட்கள்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன், சஷ்டி அந்த மாதிரி. ஆனால் அந்த நேரத்தில் நான்வெஜ் கேட்டாலும் நான் செஞ்சு தருவேன் கண்டிப்பாக. ஏன்னா வந்து அவங்க ஆசைப்ப ஆசைக்கு வந்து நாம் வந்து தடையே இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே பொதுவாக தெரியும், சின்ன பசங்க வந்து காய்கறிகள் வந்து நிறையவே எடுத்துக்க மாட்டாங்க. என்னோட பெரிய பையனும் ஆகட்டும் சின்ன பையனுக்கும் வந்து காய்கறிகள் கீரைகள்னு நிறையவே எடுத்துக்க மாட்டாங்க. அது வந்து அது குப்பை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கிடுவாங்க. இதே வந்து நான்வெஜ் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் வந்து அளவு கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயந்தான். நம்ம குழந்தைங்க சாப்பிட்ணுன்னு தான் இவ்வளோ விஷயமும் நம்ம செய்யறோம். அதாவது அது அந்த குழந்தைங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பூஜை செய்யறது எல்லாமே. நான் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்திருக்கேன். அதே போல் முருகருக்கு இருந்திருக்கேன். சஷ்டி எப்போ இருந்திருப்பேன். அப்போ வந்து நான் மட்டும்தான் வீட்டில் சாப்பிட மாட்டேன், மற்றபடி எல்லாரும் வீட்டில் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கே கொஞ்சம் கில்ட்டியாக இருக்கும். என்னென்னா அம்மா வந்து சாப்பிட்லையே, ஒய்ஃப் வந்து சாப்பிட்லையே, நம்ம ஒண்டி சாப்பிட்றோமே. ஆனால் வந்து நான் சொல்லிடுவேன் தெளிவாக, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க, நான் நான் வந்து சாப்பிட்லனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நான் தெளிவாக புரிய வச்சிடுவேன். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நானே தான் சமைப்பேன். அதாவது நான்வெஜ் வாங்கிட்டாங்கன்னா அந்த விரத நாட்களில் நானே தான் சமைச்சு தருவேன். ஒரு சில நாட்களில் வந்து அம்மா சமைக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை எனக்கு நிறைய வேலை இருந்தால் பூஜை ரொம்ப செஞ்சுட்டா போதும், இல்லை வந்து பூஜை வந்து செய்கிறவங்களை பார்த்துட்டு நம்ம கேட்குற முதல் நான்வெஜ் சாப்பிட்டீங்களா, நான்வெஜ் சாப்பிட்டு பூஜை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம் கேட்போம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலானாலும் சரி, நம்ம மனசு தான் நம்மளுக்கு காரணம். நம்ம மனசு சுத்தமாக வச்சுக்கிட்டு நம்ம கடவுள்கிட்ட உண்மையாக இருந்து பூஜை பண்ணாலே எல்லாமே நடக்கும்.
சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் வந்து க ரத்தத்தோட அளவு வந்து ரொம்ப கம்மியாயிடும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து டெய்லி வந்து சுவரொட்டிலாம் சாப்பிட்டா வந்து ரத்தத்தோட அளவு வந்து அதிகரிக்கும். அது போல் இருக்கிற பெண்கள் டெய்லி சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். அதுக்கு நாம் சாமியை வணங்காமல் இருக்க முடியாது. நாம் மன நம்ம வந்து கோவிலுக்கு போய் வணங்குறதோட ஒரு பெரிய விஷயம் வந்து நம்ம மனசார கடவுளை வந்து வணங்குறது. அப்படின்னு பார்த்தா நம்ம நான்வெஜ் சாப்பிட்டு நம்ம மனசும் உள்ளதானே இருக்குது. அப்போ வந்து கடவுளை வந்து மனசால நினைக்கக்கூடாதுன்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் வந்து கோவிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர உங்கள் மனசால கடவுளை நினைக்கா நினைக்கிறத தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லவும் முடியாது, யாருக்கும் தெரியவும் போகிறதில்ல நாம் கடவுளை நினைக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட பார்த்தீங்கன்னா கடந்த மூணு மாதமாக, அதாவது நவம்பர் மாதத்துலேருந்து வந்து நான்வெஜ் சாப்பிடாம மூணு மாதம் மூணு மாதம் கிட்டே இருந்தேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து ரத்தத்தோட அளவை வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுச்சு. எனக்கு பொதுவாக வந்து நான்வெஜ்ஜில் வந்து மீன் தான் அதிகமாக நான் சாப்பிடுவேன். மீன், இந்த கடல், அதாவது சீ ஃபுட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நார்மலாகவே வந்து எனக்கு வந்து இந்த மட்டன் சிக்கன்னா அவ்வளோ பிடிக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கிட்ட நான் சாப்பிட நிறுத்திட்டேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரத்தத்தோட அளவு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால வீட்டில் எல்லாரும் என்னை திட்டிட்டாங்க, நீ வந்து இது போல் இருக்காத, எப்படின்னா வந்து நீ வந்து அதிகரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சாப்பிட வச்சாங்க. சில நேரத்தில் வந்து நம்ம ஃபேமிலிக்காக தான் நம்ம எல்லாமே செய்கிறோம். பூஜை செய்யறதே எதுக்காக? நம்மளுக்காகவா? நம்ம நல்லா இருக்கணும், நான் வந்து என்னோடய ஃபேமிலியில் நான் ஒண்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி எந்த ஒரு பெண்ணும் பூஜை செய்ய போகிறதில்ல. நம்ம குடும்பமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பூஜை பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்தில் ஒரு விஷயத்த நல்லதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்காம மறுக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு தப்புன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு சண்டையாக கூட முடியும். ஏன்னா வந்து நீ நான் சொல்ல சொல்ல கேட்காம வேணும்னு வந்து இது போல் வரதெல்லாம் இருந்து இன்னும் நீ உடம்ப தான் கெடுத்துக்கிற, இன்னும் வந்து மருத்துவ செலவு மருத்துவ செலவை தான் அதிகரிக்கிற அப்படின்னு கூட நினைக்க தோணும். காலங்காலமாக சின்ன வயசுலேருந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். திடீர்னு வந்து நம்ம நிறுத்தின உடனே அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஒரு பிரச்சனையாக தான் முடியுது. அதனால தொடர்ந்து நான்வெஜ் சாப்பிட சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். வாரத்தில் ரெண்டு நாள் நான்வெஜ் சாப்பிட்டு உங்கள் பூஜையை நீங்கள் சிறப்பாகவே செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நீங்கள் உங்கள் பூஜை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்டு சா சாப்பிட்டு தலைக்கு குளிச்சுட்டு போய் விளக்கேற்றலாம். இல்லைன்னா என்னால் முடியலை அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுட்டு கூட நம்ம விளக்கேற்றலாம் ஈவினிங் டைமில். எங்கள் அம்மாலாம் என்னை எப்படி ஏமாற்றி சாப்பிட வைப்பாங்கன்னா, நான்வெஜ்ஜில் வந்து மட்டன் சிக்கன் தான் சாப்பிடக்கூடாது, தண்ணியில் போகிறது மீன், அதனால நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பாக இருக்கும். ஆனால் வந்து எங்கள் அம்மாவோட மனசில் இருந்து புரிஞ்சுக்கிட்ட எது என்னன்னா, இப்போ வந்து என்னோட பையன் சாப்பிட்லன்னா எவ்வளோ கவலையாக இருக்கும், அதே மாதிரி தானே அவங்க பொண்ணு சாப்பிட்லன்னா அவங்களுக்கு கவலையாக இருக்கும். அதனால வந்து நான் வந்து இப்போ வந்து அவ்வளோவா, அதாவது ஒரு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் அந்த மாதிரி விரதம் இருக்கிறத விட்டுட்டேன். நான் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் சாப்பிட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில அதை அதுக்கப்புறம் பிரதோஷ நாளெல்லாம் சாப்பிடாம இப்போ இருக்கிறேன். நான்வெஜ் சமைக்க போகிறோம், நான் நான் நான்வெஜ் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி நாளே தெரியும் இல்லையா? இப்போ வந்து நான்வெஜ் சமைக்கிறது வந்து திடீர்னு வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க சமைங்கன்னு சொல்லிட்டு, அப்போ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து நாளைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். அது போல் தெரிகிற நாட்களில் வந்து முன்னாடியே சீக்கிரமாக எழு எழுந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் சமைக்க தொடங்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டீங்க, ஆனால் வந்து ஃபேமிலிக்காக சமைப்பீங்க இல்லையா? அப்போ வந்து நீங்கள் மறுபடியும் போய் குளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. கையை ஒண்டி நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு நம்ம பூஜை ரூமில் போய் விளக்கேற்றி வைக்கலாம். நம்மளை வந்து நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி படைச்சது வந்து அந்த கடவுள் தான். அதனால வந்து ஒருவேளை நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தா அந்த கடவுள் வந்து அந்த ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை படைச்சிருக்க கூடாது இல்லையா? கடவுளே வந்து இப்படிதான் நம்மளை படைச்சிருக்காரு. அதனால அது நம்ம எதுவுமே மாற்ற முடியாது. நிறைய பேர் வந்து இப்போ வந்து யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்டா கர்மா சேரும் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே பயம்படுத்துறாங்க. இருக்கிறது வந்து ஒரு லைஃப் தான். அது வந்து நமக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம ஃபேமிலிக்கு பிடிச்ச மாதிரியும் கண்டிப்பாக நம்ம நடந்துக்கணும். நமக்கு வந்து மற்றவங்க சொல்லுற பேச்சை கேட்குறத விட நம்ம ஃபேமிலியில் நம்ம ஹஸ்பண்டோ நம்ம அம்மாவோ நம்ம அப்பாவோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு நடந்தால் ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனையும் இருக்காது, அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், நம்ம ஒய்ஃப் வந்து நம்ம சொல்கிறத கேட்டு நடக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ் சாப்பிட்றது வந்து ஒரு பெரிய முடிவு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எடுக்கிறது அது வந்து நம்ம ஃபேமிலி சம்மந்தப்பட்டது, நம்ம சம்மந்தப்பட்டது இல்லை. ஏன்னா வந்து நான்வெஜ் வந்து நான் வண்டி சாப்பிடல, நீங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு நம்ம சொன்னால் கூட நாம் வந்து என்ன பண்ணுவோம், நாம் வந்து ஏற்கனவே கொஞ்சம் வந்து சமைக்கிறதுக்கெல்லாம் சோம்பேறி தானே படுவோம். இதில் நமக்கு ஒண்டி தனியாக நம்ம சமைச்சிப்போமா, அவங்களுக்கு வந்து நான்வெஜ் சமைச்சு வச்சுடுவோம். நம்மளுக்கு என்ன கீரை பொரியல் காய் பொரியலுன்னு வச்சு சாப்பிடவா போகிறோம்? கண்டிப்பாக இல்லை. அங்கே இருக்கிற மிச்ச மீதியை தான் நம்ம ச சாப்பிடுவோம். ஏற்கனவே வந்து பெண்களுக்குள்ள குணமே அதுதான், ஃபேமிலிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். இதில் நமக்கு ஒண்டி சம் தனியாக சமைச்சு சாப்பிடணுன்னா நிச்சயமாக நம்ம செய்யவே மாட்டோம். அதனாலேயே வந்து நம்ம வந்து உடம்பு ரொம்ப பாதிப்படையும். இந்த தப்பை தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதையே சாப்பிட பழகுங்க.
வாரத்தில் ரெண்டு நாள் கடவுளுக்காக சாப்பிடாம இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து இதனாலேயே வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. தன் அதாவது இந்த சாப்பிட்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா இந்த கடவுளுக்காக விரதம் இருக்குது, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே மிஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணிடுறாங்க மீன்ஸ் வந்து சாப்பிட்ற அந்த ருசியை நான் மிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல, ஹெல்த் இஷ்யூவில் வந்து அவங்கள வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிறாங்க. அதோட ஃபஸ்ட்டு உதாரணமே என்ன சொல்லலாம், ஏன்னா வந்து எனக்கு ஹீமோக்ளோபின் அளவு வந்து ஃபோர் பாயிண்ட் தான் இருந்துச்சு. டாக்டரே கேட்டுட்டாரு, என்னம்மா நீ எப்படி தான் உயிர் வாழ்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாரு. எங்கள் வீட்டில் எல்லாரும் என்னை செம்ம திட்டு திட்டிட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை வீடியோ பார்த்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க. அதனால நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டு பூஜை செய்கிறேன்னா, நான்வெஜ் சாப்பிடாம பூஜை செய்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு தந்தேன். நிறைய பேருக்கு குழப்பமாகவும் இருக்கும், இவங்க டெய்லி பூஜை செய்கிறாங்க, ஆனால் இவங்க வீட்டில் நான்வெஜ் சமைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ்ஜுக்கும் பூஜை செய்யறதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. உங்கள் வீட்டில் நீங்கள் நான்வெஜ் செஞ்சாலும் பூஜை செய்யலாம் தாராளமாக. நமக்குன்னு இருக்க போகிறது இந்த ஒரு லைஃப் தான். இதில் வந்து சில பேர் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, அதெல்லாம் காதில் எடுத்துக்காமல் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, உங்கள் ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு நடங்க. வந்து வெளியே இருக்கிறவங்க நம்ம நன்மைக்காக பேசுறதை விட நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் நம்ம நன்மைக்காக அதிகமாக பேசுவாங்க. மற்றவங்க வந்து பேசுறதை எதுவுமே காதில் எடுத்துக்காதீங்க. என்ன பூஜை செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜா அப்படின்னு கேட்டால் அதை வந்து அவமானமாக எடுத்துக்காதீங்க. அதோட பின் விளைவு வந்து நம்மளுக்கு தான் வரும். இங்கே பார்த்தீங்களா என்னோட ஹீமோகுளோபினோட அளவு. இதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேர் வந்து டோட்டலாக கொட்டிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம், தண்ணி ப்ராப்ளம் அப்படி தான் க கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் ஹீமோகுளோபின் அளவு கம்மியானதுனால தான் என்னோடய ஹேர் வந்து கம்ப்ளீட்டாக கொட்டிடுச்சு. அதோட மட்டும் இல்லாமல் நிறைய வந்து டென்ஷன் வர ஆகும். இந்த பிரச்சனைலாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அது போல் கேட்டு நடங்க. நீங்கள் கேட்கலாம், நான்வெஜ் சாப்பிடாமலே வந்து ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நான் முன்னாடி சொன்னது போல தான், நமக்காக வந்து கண்டிப்பாக நாம் தனியாக செஞ்சுக்கவே மாட்டோம். வீட்டில் என்ன மிச்சம் மீதி இருக்கோ அதை தான் நம்ம சாப்பிட்டு பழகியாச்சு. அதனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன சமைச்சு கொடுக்குறீங்களோ அதையே நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமாக இருந்தால் தான் பூஜையும் நம்மளால் செய்ய முடியும். வந்து இந்த பண்டிகை நாட்கள்லாம் வரும் இல்லையா, தீபாவளி, பொங்கல், அந்த மாதிரி நேரத்தில் நீ வீட்டில் வந்து கம்ப்ளீட்டாக நான்வெஜ் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா வந்து நம்மளுக்கு இன்னுமா அதிகம் நிறைய வேலையாயிடும். அப்போ வந்து சாப்பிட மாட்டோம், இன்னும் அதிகமான வேலையாயிடும். கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருப்பார், தூண்லேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பார். அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலை நம்ம தான் அமைச்சிக்கணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டே ஆரோக்கியமாக இருந்துக்கிட்டே நாம் பூஜையை ஆரோக்கியமாக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் கூட நான் ஷேர் பண்ண ரெடியாக இருக்கேன்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.